சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது தலையாட்டி சித்தர். திருச்சி மாவட்டம் பெரம்பலூரில் உள்ள பிரம்மகிரி மலைச்சாரலில் உள்ள மூசாக் கோட்டை ஆசிரமத்தில் பல காலம் இருந்து அருளாட்சி புரிந்த தவயோகி இவர். தலையாட்டி சித்தர் என்ற பெயரில் அழைக்கப்பட்டவர். ஞானக்கோட்டை என்று அழைக்கப்படும் மூசா கோட்டைக்கு பல்வேறு சிறப்புகள் உண்டு. முற்காலத்தில் பாண்டவர்கள் வாசம் செய்த பகுதி இது. அவர்களால் உருவாக்கப்பட்ட நந்தவனம் ஒன்று இன்றும் கூட பெரம்பலூரில் உள்ள மதனகோபாலசாமி ஆலயத்தில் காணப்படுகிறது. இந்திர சக்தி, மந்திர சக்தி, தந்திர சக்தி, எந்திர சக்தி போன்ற எல்லா சக்திகளுக்கும் அப்பாற்பட்டது இந்த மூசா கோட்டை திருத்தலம். இங்குள்ள பிரம்ம ரிஷி மலைசாரலில் மகான்கள், மகரிஷிகள், சித்தர்கள், யோகிகள், ரிஷிகள், முனிவர்கள், ஞானிகள் எல்லோரும் சூக்ஷ்ம வடிவில் இங்கு வந்து செல்வது பக்தி சிரதையுடன் உள்ள அன்பர்களுக்கு மட்டும் கிடைக்கும் பெரிய பாக்கியம் ஆகும். இங்கு வந்து செல்பவர்களுக்கு சாபங்கள் தீரும். மகப்பேரின்றி வருந்துவோர் இங்கு வந்து வேண்டினால் அவர்களது குறை தீரும் என்கிறார்கள். இம்மூசா கோட்டைக்கு அருகிலுள்ள பிரம்மரிஷி மலையில் அருள்மிகு தேவி நளினி அம்மனுக்கு ஆலயம் அமைத்திருக்கிறார் தலையாட்டி சித்தர். காகபூஜண்டர் வழியில் வந்த இச்சித்தர் வழங்கிய மூலிகைகள் பற்றிய விளக்கங்கள், இவரது மகிமைகள் அனைத்தும் மக்களின் வாழ்வுக்கு மிக பெரும் உதவியாக இருந்திருக்கிறது. அனைத்து விதமான நோய்களுக்கும் தீர்வு கண்ட இச்சித்தர் சதுரகிரி, மகேந்திரகிரி, சுருளிமலை, கொல்லிமலை, நம்பிமலை, பச்சைமலை இங்கெல்லாம் சென்று அங்கிருக்கும் காயக்கற்ப மூலிகைகளை கொண்டு வந்து அவற்றை உலோகங்களுடன் கலந்து செந்தூரம் பஸ்பம் செய்து எல்லா நோய்களையும் குணப்படுத்தினார். காகபுஜண்டர் அருள் பெற்ற உயர்ந்த சஞ்சீவி தைலத்தை தயாரித்து மக்களுக்கு அளித்தவர். தன்னை நாடி நம்பி வந்தவர்களுக்கு எல்லாம் உத்தரவாதத்துடன் கடுமையான தீராத நோய்களை எல்லாம் தீர்த்து வைத்தவர். தம் தவ ஆற்றலால் பக்தர்களுக்கு அருள் பாலித்து ஆசி வழங்குவதும் ஏழை எளியவர்களிடம் பரிவும் பாசமும் அன்பும் இரக்கமும் காட்டுவது அவரது அருள் குணங்களில் ஒன்றானது. காடு மலைகள் யாவும் கடந்து சென்று தம்முடன் வரும் பக்தர்களுக்கு ஒவ்வொரு தலத்தின் மகிமையையும் விளக்கி வந்ததோடு சகல வியாதிகளுக்கும் மருந்து கண்டுபிடித்து ரகசியமாய் கருதப்பட்டு வந்த பல அற்புத மூலிகைகளை தம் ஞான ஆற்றலால் அவர்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார் தலையாட்டி சித்தர். அடியவர்களுடன் மலையேறி செல்லுகையில் கொடிய விலங்குகளோ நச்சு பாம்புகளோ எந்தவித ஆபத்துகளும் ஏற்படாது என்கின்றனர். இதுவரைக்கும் 210 மேற்பட்ட யாகங்களை செய்து வந்திருக்கும் சித்தர் பெருமான் தன்னுடைய குரு மகாலிங்க சுவாமிகளுக்கு குரு பூஜை விழாவும் அன்னதான பெருவிழாவும் இனிதே செய்து பெருமை கண்டவர். கலியுக கோளாறுகளைக் கண்டு நமது பக்தர்கள் யாரும் அஞ்ச வேண்டியதில்லை என்று எடுத்துரைத்த தலையாட்டி சித்தர் பெருமான் 1988ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பெரம்பலூர் மூசாக்கோட்டை ஆசிரமத்தில் முக்தி நிலையை அடைந்தார். இவரது ஆசிரமம் பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் வடமேற்கு திசையில் உள்ளது. ஆசிரமத்துக்குள்ளே தலையாட்டி சித்தரின் சமாதி பீடம் அமைந்திருக்கிறது. இன்றும் மூசாக்கோட்டை செல்பவர்கள் அம்பிகை நளினி தேவி அன்னை, அகத்திய முனிவர் ஆகியோரின் துணையோடும் ஆசியோடும் இச்சித்தர் சூக்ஷ்ம வடிவில் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருவதை கண்கூடாக காணலாம். அங்கு சென்று இவரது அருள் பெற்று வந்தவர்கள் நற்கதி அடைவார்கள் என்பது உறுதியான உண்மை. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.